Hello welcome to Mangai's kitchen vlog. இன்றைக்கி நாம எங்கள் வீட்டோட குட்டி தோட்டத்தை பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட entrance. So left and right ரெண்டு பக்கமும் வந்து செடி இருக்குது. ஸோ ரைட் சைட் பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மோஸ் பூ, ஒரு சின்ன லான் மாதிரி அதில் வந்து காஸ்மோஸ் பூ வச்சுருக்கோம். அது ஒன்று வச்சா போதும், நிறையா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மருதாணி பார்க்கலாம். வீட்டு முன்னாடி மருதாணி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தென்னை மரமாக இருக்குது பார்த்தீங்களா. அது என்னன்னே எங்களுக்கு தெரியல. என் ஹஸ்பண்ட் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வீடு கட்டும்போது வச்சது. அப்போ அழகாக இருந்தது, இப்போ இப்படி இருக்குது. இதை ஒரு ஆள் விட்டு தான் கட் பண்ணணும். ஸோ அதுக்குன்னே ஆள் கிடைக்காதனால அது அப்படியே இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மூணு தொட்டி வச்சுருக்கோம். Purple, red and blue colour. Blue கலரில் பார்த்தீங்கன்னா இந்த செடி இருக்குது பார்த்தீங்கன்னா, இது நம்ம தேன் பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பின்னாடி தேன் உறிஞ்சு கூட சாப்பிடுவோம். ஸோ அந்த செடி சாமிக்கெல்லாம் வைப்பாங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாரிஜாதம். பாரிஜாதம் நீங்கள் ஆல்ரெடி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஒயிட் கலரில் அப்பப்போ தான் பூக்கும். மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை எயிட் மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் பூக்கும். அதுக்கு பக்கத்துலேயே இது பார்த்தீங்கன்னா என்ன செடின்னு தெரியல. அப்போ பார்க்குறப்ப அழகாக இருந்தது. ஒரு பிங்க் கலர் பூ பூத்துது. நாங்கள் நர்சிங்கில் பார்த்தம்போது சரி அழகாக இருக்கேன்னு வாங்கினோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை தான் பூத்துது. அதுக்கப்புறம் இன்னும் பூக்கவே இல்லை. அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது என் பையன் வளர்க்குற குட்டி நெகாப்பழ செடி. என்ட்ரு ஆனது லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி நல்லா பெருசாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கூடெல்லாம் பேர்ட்ஸ் எல்லாம் கட்டியிருக்கும். ஸோ இதனால நாங்கள் வெட்டவே இல்லை, இப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு. பக்கத்துலேயே மல்லிகைப்பூ செடி, ரெண்டு செடி இருக்குது. முன்னாடி ஒன்று, அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது. பின்னாடி இருக்கிறது கொஞ்சம் குட்டியான செடி. ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது மல்லிகைப்பூ. இப்போ தான் மழை பெஞ்சு முடிச்சுது, அதனால தான் உங்களுக்கு பார்க்குறக்கு அப்படியே நல்ல க்ரீனிஷ் கலரில் தெரியுது. ஸோ மல்லிகைப்பூ செடிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து சங்குப்பூ வச்சுருக்கோம். பட்டர்ஃப்ளை பியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூ வச்சுருக்கோம். அந்த செடி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ. முல்லைப்பூ இப்போ தான் புதுசாக வச்சுருக்கோம். இதாச்சும் நல்லா பூக்குமான்னு பார்ப்போம். ஆல்ரெடி வச்சு அதெல்லாம் பூக்கவே இல்லை. இந்த தடவையாச்சும் நல்லா பூக்கணும்னு நினைக்கிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட். மணி பிளான்ட் வந்து நாங்கள் நிறையா தடவை பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஷீட் மேலே விடுறதுக்கு பார்த்தோம். பட் அது வாடி வாடி போயிடும். ஸோ அதனால தான் அப்படியே கீழே விட்டுட்டோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கனகாம்பர செடி. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதி முல்லை. ஜாதி முல்லை வந்து ஆக்சுவலாக கட் பண்ணிட்டு இங்கே வேறு ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு தான் நானும் எங்கள் அத்தையும் டிசைட் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காய் செடி அது மேலே நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு. சரி இந்த சீசன் முடியட்டும், நல்லா கோவக்காயெல்லாம் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் வெட்டிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி, நல்லா பிங்க் கலரில் பெருசாக பூக்கும். ஆனால் அந்த அஸ்வினி பூச்சி, அந்த மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து செடியவே பாலாக்கிருச்சு. ஸோ அந்த ஜாதி மூலையிலேருந்து இது வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வேறு ஏதாவது வைக்கணும். அது கால் கிடச்சா வச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் செண்பக மரம், பக்கத்துலேயே மகிழ மரம். செண்பக மரம் ஒரு கல்யாண வீட்டில் கிஃப்டாக கொடுத்தாங்க. மூணு வருஷம் ஆகி பூவே பூக்கல. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொன்னாங்க வெட்டி விடுங்க, வெட்டி விட்டீங்கன்னா பூ பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வெட்டி விட்டு அங்கே பக்கத்துலேயே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, விறகா யூஸ் பண்ணிக்கலாம்னு விட்டாச்சு. ஸோ இதுதான் வீட்டுக்கு ஆப்போசிட்டில், அதாவது வீட்டு என்ட்ரன்ஸோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் லென்த்துக்கும் இங்கே செம்பருத்திலேருந்து இந்த கிணறு வரைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி செடிஸ் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா செடியிலையுமே நிறைய பேர்ட்ஸ் கூடு கட்டியிருக்கும். அதனால வந்து நாங்கள் மேக்ஸிமம் வெட்ட மாட்டோம். இது வீட்டு என் வீட்டு வாசல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஏரியா இருக்குது கார்டனு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மணத்தக்காளி கீரை எங்கே பார்த்தீங்கனாலும் இருக்கும். ஏன்னா அந்த விதை எல்லா பக்கம் விழுந்து விழுந்து எல்லா பக்கம் மணத்தக்காளி கீரை இருக்கும். இந்த மணத்தக்காளி கீரைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி ஒன்றும் இல்லை, சும்மா ஒன்று வச்சு விட்டிங்கன்னா போதும், எல்லா பக்கம் அப்படியே படர்ந்து வந்துட்டே இருக்கும் அந்த ஏரியா சுற்றி. அதுக்கு பக்கத்தில் புதினா. புதினா ஆல்மோஸ்ட் எல்லாமே நிறைய பொறிச்சு பொறிச்சு செஞ்சுட்டோம். இப்போ கொஞ்சமாக தான் இருக்குது. மறுபடியும் நல்லா நிறைய நட்டை வச்சு வளர்க்கணும். புதினாக்கு பக்கத்துலேயே ஒரு மிளகா செடி இருக்குது. உங்களுக்கே நல்லா பார்த்தா தெரியும். அது இப்போ தான் நிறைய பூ விட்டுருக்கு, இனிமேல் தான் காய்க்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம் நிறைய குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. கருவேப்பிலை அப்படி தான் ஒன்று வச்சிங்கன்னா போதுங்க, நிறைய குட்டி குட்டியாக வர ஆரம்பிச்சிடும் பக்கத்து பக்கத்துலேயே. அதுக்கு பக்கத்தில் இது பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமா இருக்குது. ஆனால் எந்த தடவை பழம் வந்தாலும் அது வந்து அந்த மாவு பூச்சி வந்து ஒரு பழத்தையும் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. இந்த தடவை தான் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பழம் சாப்பிட்டோம், டேஸ்ட்டாக தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது ஆக்சுவலாக முதல்ல அழகாக இருந்தது. ஆனால் என்னன்னு தெரியல, திடீர்னு அந்த செடியெல்லாம் வந்து குட்டி குட்டி செடியெல்லாம் கருகிருச்சு. அதனால் அதை வந்து ஃபுல்லாக மண்ணெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணி மறுபடியும் அதில் போட்டு வளர்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு டைம் இல்லை, டைம் கிடச்சுன்னா அதையும் பண்ண வேண்டியது தான். இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதான் கருவேப்பிலை செடிக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புதினா. இப்போ வந்து முருங்கை மரமே இல்லை அப்படின்னு சொல்லி முருங்கை மரம் வைக்கலான்னு எங்கள் அத்தை வச்சு விட்டுருக்காங்க. அங்கங்கே நடக்கல, இதெல்லாம் என் பையன் சாப்பிட்டு போட்டதெல்லாம் எல்லாம் நல்லா வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிளகா செடி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பெரண்டை. பெரண்டை வந்து முதல்ல நல்லா வந்துட்டே இருந்தது. இப்போ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக தான் நல்லா வளரல. பட் நல்லா செஞ்சுட்டே இருப்போம், வீக்லி ஒன்ஸ் செஞ்சுட்டே இருப்போம். இந்த பக்கம் இதான் லாஸ்ட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெமன் செடியும் பனானா ட்ரீயும் இருக்குது. லெமன் செடி பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு வருஷம் ஆகி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக வெட்ட போயிட்டோம். அப்போ தான் எங்கள் அத்தையோட அப்பா சொன்னார், ஒரு ஆணி அடிச்சு விடுங்க கண்டிப்பாக வரும் அப்படின்னாரு. சரி எதுக்கு ஒரு ஆணி அடிச்சு விட்டு பாப்பா தான் வெட்ட போகிறதுக்கு முன்னாடி பண்ணி பார்க்கணும். ஒரு ஆணி அடிச்சாங்க மரத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா காய்க்க ஆரம்பிச்சுது. அந்த வருஷம்னா நிறையா காய்ச்சது, எல்லாத்துக்குமே கொடுத்தோம், ஊறுகாய் போட்டோம். அதனால எங்கள் அத்தை வந்து பரவாயில்ல காய்க்குது, நீ வெட்ட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ வந்து எப்பயுமே இயர்லி வந்து டெய்லியும் வந்து ஏதோ ஒரு ஒரு லெமன் ரெண்டு லெமன் நம்ம ஜூஸ் போடுறதுக்கு இந்த வெயில் காலத்துக்கு நல்லாவே யூஸ் ஆகுது. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கூடு கட்டியிருக்கும், நிறைய கூடு கட்டியிருக்கும், நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வரும். உள்ளிருந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கே அழகாக இருக்கும். ஏர்லி மார்னிங்லாம் வந்து அந்த லெமன் பூ பூத்துருக்க டைம் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இது குட்டி செவ்வந்தின்னு நினைக்கிறேன். நாங்கள் குருவாயூர் போனப்போ கேரளாவில் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அதுலேயும் ஒன்று காஞ்சிருச்சு அடிக்கிற வெயிலுக்கு. இது ஒன்று தான் இருக்குது. பக்கத்தில் வாழை மரம். வாழை மரம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெண்டு தார் வெட்டி எல்லாம் சாப்பிட்டோம். அடுத்தது இன்னொரு தார் விட்டுருக்கு, உங்களுக்கே நல்லா தெரியும் பார்த்தீங்கன்னா. ஸோ இவ்வளோதான் எங்களோட குட்டி கார்டன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.